கட்சி மீடியா, கட்சி கட்சி பரப்புரை வர்றாங்க.
கட்சி மீடியா இங்கே எடுக்குதல். நீ போ, உன் பரப்பு உன் பரப்புரை அங்கே போய் ஓட்டு ஏற பரப்புரை அங்கே வச்சுக்க.
இப்போ ஓட்டு கேட்க வர்றாங்க, ஓட்டு கேட்க வர்றாங்க. ஆ, ஓட்டு கேட்க வர்றவங்கள நீங்கள் தடுக்கக்கூடாது, புரியுதா? ஓட்டு கேட்க வர்றவங்கள நீங்கள் தடுக்கக்கூடாது. ஆ, போய் உட்காருங்க போங்க.
நாங்களும் தடுக்கல.
ஓட்டு கேட்க வர்றவங்கள நீங்கள் எப்படி தடுக்கலாம்?
இது வேற கட்சி.
அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது ஐயா. பப்ளிக்
நாங்கள் வந்து நாம் தமிழர் கிடையாது, திமுக கட்சி.
நீ பண்ண கம்முன்னு இருக்க மாட்டீங்க நீங்க.
யார் வேணாலும் இருக்கட்டும், ஏன் உங்கள்கிட்ட நீங்கள் தான் ஓட்டு கேட்கணுமா? நாங்கள் கேட்கக்கூடாதா?
ஒன்று யாரு நீங்கள் ஓட்டு நீ இது
அப்போ என்ன சாப்பிடுங்க, அப்போ போய் உட்காருங்க போங்க. யார் வேணாலும் ஓட்டு கேட்பாங்க, யார் வேணாலும் ஓட்டு கேட்கலாம்.
பாருங்க.
தம்பி தம்பி பின்னாடி வா.
கண்டிப்பா. ஏன்னா ரெண்டு மூணு எம்எல்ஏ வந்து இருக்காங்க. இதோட ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க. அது ரெண்டு எம்எல்ஏ வந்து போயிட்டாங்க. ஒரு முறை நீங்க மாத்தி போடுங்க, என்ன செய்யறாங்கன்னு பாருங்க, சரிங்களா? ஆ, இப்ப அக்கா அந்த வந்துட்டே இருக்காங்க, சொல்லுவாங்க, எல்லாம் காது கொடுத்து கேளுங்க. எல்லாம் உங்க சொந்தக்கார பொண்ணு தான், பேத்தி தான் இது எல்லாமே, சரிங்களா? பேத்தியா நினைச்சு ஒரு முறை போடுங்க. இவங்க டாக்டர் இலவசமா இலவசமா மருத்துவமே பண்ணுவாங்க. நாங்க வந்தா, சரிங்களா? என்னென்ன குறை நிறைய இருக்குன்னு கேட்டு உங்களுக்கு சரி பண்ணுவாங்க. ஆ, கேட்டு பாருங்க. அப்ப இந்த பொண்ணு நல்லா தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு, அந்த மொக காடு தெரிஞ்சிருக்குமே. ஆ.
நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ வேட்பாளர் வர்றாங்க. ஏன்னா குறை நேரம் இருந்தால் கேளுங்க வேட்பாளர்கிட்ட, சரிங்களா? எங்களுக்குலாம் இதாவது பண்ணி கொடுங்க, குறை நேரம் இருந்தால் கேளுங்க.
அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. நமக்காக இத்தனை வருஷமா ஓட்டு போட்டிருப்போம், யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்போம், காசு கொடுத்ததுக்காக ஓட்டு போட்டிருப்போம். இந்த ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு எம்எல்ஏக்காக வர தேர்தல் இது.
இங்கே கூப்பிடுங்க.
இது நமக்காக கழிப்பறை வசதி இருக்கா, விளையாட்டு மைதானங்கள் இருக்கா இந்த ஊர்ல? இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை நல்லவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன். ஜாதி கீதி பார்த்து ஓட்டு போட்டுதாம்மா நம்ம இப்படி இருக்கோம். ஜாதி எல்லாம் தூக்கி போடுங்க, ஒரு தடவை படிச்ச பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க, அந்த தகுதியை பார்த்து போடுங்களேன். ஒரு நேர்மையா இருக்கிறோம், அந்த தகுதியை பார்த்து போடுங்களேன். எந்த குற்ற பின்னணியும் இல்லை, அந்த தகுதியை பார்த்து போடுங்களேன். நம்பருமா மைக் சின்னம்.
அன்பான உறவுகளை, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வருகின்றார். இந்த கிராமத்திலே வாழுகிற ரத்த சொந்தங்களை, குருதி உறவுகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எந்த வேட்பாளரும் உங்களை வீடு தேடி வரமாட்டார், உங்களிடையே நேரடியாக வந்து வாக்கு வாக்கு கேட்க மாட்டார். அவர்கள் என்ன தைரியத்தில் நேரே வருவதில்லை என்று சொன்னால், அவர்கள் காசு கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று கடந்த அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலே அவர்கள் அனுபவித்து வைத்திருப்பதனால் உங்களிடையே வாக்கு கேட்டு வரமாட்டார்கள். கிராமம் கிராமமாக வந்து இரவு நேரங்களிலே பணம் கொடுத்து அவர்கள் உங்களுடைய வாக்குகளை வாங்கி விடலாம் என்ற நம்பிக்கையிலே இருப்பார்கள். எங்களுடைய தங்கை, அன்பு தங்கை அபிநயா அவர்கள் உங்கள் நேரா சந்தித்து, உங்கள் வீடு வீடா சந்தித்து, உங்கள் வீதிகளிலே வந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதோ உங்களோடு எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா.
ஐயா காசெல்லாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திடாதீங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா ஆயிரம் ஐநூறோட முடிச்சிட கூடாது. ஆயிரம் ஐநூறு கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றாங்க, எனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. எம்மா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீயே வச்சுக்கோப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க அம்மா, நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டு வைங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க, அந்த காசு ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் குடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. கேள்வி கேளுங்க. ஐயா இப்ப உங்களை நான் ஒரு கேள்வி கேக்குறேன், உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா ஐயா? எத்தனை நாள் தான் என் மக்கள் இப்படியே ஏமாத்துவீங்க? ஒரு மனசாட்சின்றது இல்ல. உங்க வீட்டு பெண்களா இருந்தா நீங்க இந்த மாதிரி ஏமாத்தி வைப்பீங்களா? என் அப்பனையும் ஆத்தாலையும் என் பெரியம்மாவும் பெரியப்பாவையும் எத்தனை வருஷ காலத்துக்கு ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களா?
ஓ ஓ கொடி அங்கிட்டு கொண்டு மூஞ்சி மூஞ்சி மறைக்கும் மறைக்கும்.
ஒரு வாய்ப்பு இல்ல. ஏன் இப்படி சுயநலமா இருக்கீங்க? நீங்களே தான் ஆளணுமா? நீங்களே தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன ஐயா? உங்க வீட்டு புள்ள தானே நான் கேக்குறேன், சொல்லுங்க. உங்க வீட்டு புள்ள நல்லாட்சி தரேன்னு சொன்னா இல்ல முடியாது, நான் இப்படித்தான் ஏமாத்துவேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. காசு கொடுக்கறதுக்காக வேலை செய்யுங்க ஐயா. மனசாட்சி படி ஒரு கேள்வி கேக்குற, சொல்லுங்க. உங்க வீட்டு பொம்பளைங்களா இருந்தா இப்படி கையேந்த விடுவீங்களா? இப்படி கையேந்த வைப்பீங்களா? சுயமரியாதை பத்தி நீங்க தானே ஐயா பேசுறீங்க. தன்மானத்தோடு வாழணும் திராவிடர்கள்னு பேசுறீங்களே. இப்ப ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் கையேந்துறாங்களே, உங்க தன்மானம் எங்க போச்சு? எதுக்கு இப்படி என் மக்களை ஏமாத்துறீங்க? சாக்கடை வசதி இல்ல, கொசுவா இருக்கு, ஈமிக்குது. என் வீட்டு பிள்ளைக்கு டெங்கு வந்தா யாரு பொறுப்பேற்பாங்க? ஆஸ்பத்திரி போய் படுக்கலாம்னா ஆஸ்பத்திரி சரியில்லை. அம்மா கேக்குற கேள்வி நியாயமா இல்லையான்னு மட்டும் கேளுங்கம்மா. உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் செத்து போயிருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த கேள்வி கேளுங்க. நாளைக்கு அதே கள்ளக்குறிச்சி சாராயம் விழுப்புரத்துக்கு வரும். இதே கெடாருக்கு இங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அத பத்தி கேள்வி கேளுங்க. அம்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலதான் இருக்காங்க. எங்க கூட இருக்க கூட்டத்தை பாருங்க. இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா வேணாமாமா? நம்ம புள்ள அந்த சைக்கிளை புடிச்சிட்டு இருக்க, அந்த புள்ள நாளைக்கு வளர்ந்து படிக்கணும் குடிக்கணுமான்னு மட்டும் சிந்திச்சு பாருங்க. படிக்க வைக்கிற மாடல் திராவிட மா குடிக்க வைக்கிற மாடல் திராவிட மாடல், படிக்க வைக்கிற மாடல் தமிழ் தேசிய மாடல், நாம் தமிழர் கட்சி மாடல். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஏமா இப்படி யோசிக்கிறீங்க? உங்க மேல இருக்கிற அக்கறையினால தானே இப்படி பேசுற. எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுக்கெல்லாம் துணிஞ்சு நாங்க இந்த மாதிரி வந்து பேசுறோம்னா உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். உங்க மேல இருக்க அக்கறையினால தானே பேசுறேன். ஏன் யோசிக்கிறீங்க? காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கேளு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிற மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் பத்தாயிரம் கொடுத்தா என்ன, ஐம்பதாயிரம் கொடுத்தா கூட நீங்க அவங்க பின்னாடி போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்மாதிரி.